ராமராஜ்யம் ரதம் தமிழகத்தில் வந்ததற்கு எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை தளபதி நடத்தினார். இதைத்தான் நூறாண்டு காலமாக பெரியார் அவர்கள் போராடி கொண்டிருந்தார். அந்த ராமனும் லட்சுமணனும் இப்போது தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ராமனும் லட்சுமணனும் வருவது ஆரியம், அந்த ரெண்டு சகோதரர்கள் வருவது ஆரியம். இங்கே ரெண்டு சகோதரர்கள் தளபதிக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், சாரதியும் மணிமாறனும். அது வீரியம், பெரியாரின் வீரியம், பேரறிஞர் அண்ணாவின் வீரியம், கலைஞருடைய வீரியம், தளபதியினுடைய வீரியம். இன்றைக்கு அசம்பிளியிலே சட்டப்பேரவையில் இருந்த எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. எந்த செய்தியாக இருந்தாலும் தம்பி மாசு அவர்களுக்கு தெரியும், மாசு அவர்களுக்கும் தெரியாது. உள்ளே போனதுக்கு பிறகு இராணுவ நடவடிக்கை போல் எங்களுக்கு செய்தி வந்தது. அதற்கு பிறகுதான் தளபதி அவர்கள் இப்படி ஒரு வியூகத்தை வகுத்திருக்கின்றார் என்பதே எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எதற்காக போராடுகிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நம்ம சாதாரண ஒரு அரசியல் தலைவருக்கு விழா எடுக்கிறார். எல்லா அரசியல் கட்சியிலும் எல்லா தலைவர்களுக்கும் அவன் விழா எடுப்பான். நூறு நாள் படம் ஓட்டினா நாலு வாரம் படம் ஓட்டினாலும் அந்த படத்துக்கு கதாநாயகனுக்கு விழா எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு நூறாண்டு காலம் திராவிட இயக்கம் பெரியாரால் இன்றைக்கு நூத்தி ஆறு ஆண்டுகள் நூற்றி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. கலைஞர் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து பதினாலு வயதில் வந்தவர் எண்பது ஆண்டு காலமாகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி எழுபது ஆண்டு காலமாகிறது. தளபதி அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து ஐம்பது ஆண்டு காலமாகிறது. இந்த மேடைக்கான தகுதி இது. நூறாண்டு கால திராவிட இயக்கம், எண்பது ஆண்டு கால கலைஞருடைய பொது வாழ்க்கை, எழுபது ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகம், ஐம்பது ஆண்டு கால, இதை விட இந்தியாவில் உலகத்தில் ஒரு தலைவனுக்கு விழா எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவனுக்கு தான் நாம் விழா எடுக்கின்றோம். மற்றவர்கள் சொல்லுவார்கள், ஏதோ கலைஞருடைய பிள்ளைன்றனால் நீங்க தூக்கி, அப்படியெல்லாம் இல்லை. படிப்படியா தலைவர் கலைஞரை போலவே கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்து அடிமட்ட தொண்டனாக தொடங்கி தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் நாமெல்லாம் மிகவும் கவனமாக பார்க்க வேண்டியது மத்தியில் இருக்கின்ற ஆட்சி. அந்த ஆட்சிக்கு இங்கே இருக்கின்ற அதிமுக காரர்கள் தான் பிழைக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதற்காக இனத்தை, மொழியை காட்டிக் கொடுக்கிறார்கள். இங்கே பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டார்கள். நம்முடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராசா அவர்கள் தன்மேல் இருந்த அழுக்கை, தன்மேல் இருந்த பழியை தான் குற்றமற்றவன் நிரபராதி என்று நிரூபித்து இந்தியாவிற்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, நம்முடைய தலைவர் கலைஞருக்கு, தளபதிக்கு, ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை சேர்த்து இங்கே அமர்ந்திருக்கின்றார். இன்னைக்கு எவனோ சினிமால கதாநாயகனாக நடித்தவர்களெல்லாம் வயது முடிந்து ஆட்டம் ஓய்ந்த பிறகு அரசியலுக்கு வருகிறார்கள். அவர்கள் திரை கதாநாயகர்கள், நிழல் கதாநாயகர்கள். தம்பி ராசா அவர்கள் நிஜ கதாநாயகன், வாழ்க்கையில் கதாநாயகன். பராசக்தி படத்திலே கதைவசனம் எழுதினார் கலைஞர். நடிகர் சிவாஜி அதிலே கதாநாயகனாக நடித்து நீதிமன்றத்திலே வழக்காடுகின்ற பொழுது, நான் யார் வழக்குக்கோ வழக்காடவில்லை, என் வழக்கிற்காக நானே வழக்காடுகிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கலைஞர் எழுதின வசனத்தை இன்றைக்கு நிரூபித்து இங்கே தன் வழக்குக்கு தானே வழக்காடி வெற்றி பெற்று அந்த வெற்றியை கலைஞர் காலடியிலும் தளபதி கரங்களிலும் ஒப்படைத்தவர். இப்படித்தான் இந்த திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இப்ப எவன் எவ்வளோ வர்றான், அறுபது வயதிலும் அறுபத்தி ஒன்பது வயதிலும் ஆடி முடித்து விட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அரசியல்ல மக்களுக்கு நாங்கள் பணி செய்ய போகிறோம். நீங்க வரவே முடியாது. சினிமால வந்தாலும் ஒரே ஒரு ஆள் எம்ஜிஆர் தான். அதுக்கு காரணம் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தோடு இருந்தார். தலைவர் கலைஞர் திமுக இருக்கும்போது தலைவர் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்ட திமுகவுடைய தொண்டன் எம்ஜிஆர். அதனாலதான் அவர் வர முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்தானா எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் வந்து சேர்ந்தாப்புல விஜயகாந்த், என்னுடைய நண்பன். அவனும் பொது வாழ்க்கையில அப்போது அப்போது அடியெடுத்து வச்ச காரணத்தினால்தான் அவன் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நாங்கள் வந்து இலங்கை தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்த போது உண்ணாவிரதம் இருந்தவர் விஜயகாந்த். கலைஞருக்கு வந்து பொன் விழா எடுத்த போது தங்கப்பேனா கொடுத்த போது வேலையை வந்து அதோடு வேலை பார்த்தவர். அது மட்டும் இல்லை, நாங்கள் கலைஞரை பார்க்க போகின்ற போதெல்லாம் விஜயகாந்த் வருவாப்புல. ஒரு நாள் வந்து தலைவர்கிட்ட, அண்ணா நானும் நல்லா தமிழ் பேசணும்னா எனக்கு வரமாட்டேங்குது, நீங்கள் ஏதாவது எழுதி கொடுங்க அப்படின்னு தலைவர் பேனாவை எடுத்தார். எடுத்து திறந்து, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், இதை நீ பேசியா அந்த லகர லகரம்லாம் அதில் வரும், அது நல்லா தமிழ் வந்துடும். ஆனால் நீங்களே சொல்லி காட்டுங்கண்ணே, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், அது சொல்லியா அதை அப்படியே பேசி பேசி பாரு மேடையில் கரெக்டாக அப்படின்னாரு. அவனும் அதுக்கப்புறம் எல்லா விழாலையும் அந்த டைலாக்கை பேசினான். ஆனால் அது தலைவர் டைலாக்கான்றது அப்புறம் அவன் சொன்னாதான் புரியும்.
தமிழ் அப்படி ஒரு தமிழை வந்து அவர் சொல்லிக் கொடுக்கல. ஆனால் இதெல்லாம் இருந்ததுனால தான் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார். ஆனாலும் தலைவர் கலைஞருடைய பெருந்தன்மை என்ன? நேருவோடு அரசியல் நடத்தவர், இந்திரா காந்தி அரசியல் நடத்தவர், காமராஜரை பார்த்தவர், எம்ஜிஆருடைய நண்பர், அண்ணா பெரியாரோடு வாழ்ந்தவர். ஒரு கூட்டணிக்காக என்ன விஜயகாந்த் வர்றாரா வர்றாரான்னு கேட்டுக்கும் போது என்ன சொன்னார் கலைஞர் அவர்கள்? பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னாரு. பழம் நழுவி பாலில் விழும், எவ்வளவு பெருந்தன்மையா சொன்னாரு. நீ அப்ப சுதாரிச்சிருக்க வேணாமா? சுதாரிச்சா நீ நல்லா இருப்பிய இன்னைக்கு. ஆனா என்னாச்சு? பழம் நழுவி சாக்கடையில் விழுந்து விட்டது. இதுதான் சினிமாக்காரர்களுடைய யோக்கியதை. சினிமாக்காரர்கள் இப்படித்தான். அதனாலதான் நான் சொல்றேன், வெற்றிடம் கேப்பு அதெல்லாம் கிடையாது, வெற்றிடமே கிடையாது. காங்கிரஸ்காரன் ஆட்சியில் இருக்கும்போது, காமராஜர் உயிரோடு இருக்கும்போதே தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்கல திமுக. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்கு இதற்கு அடுத்து ஒரு தலைவர்னா அண்ணாதான், பேரறிஞர் அண்ணாதான் மக்கள் முடிவெடுத்தாங்க. அண்ணா உயிரோடு இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, தமிழ் இனத்திற்கு அடுத்த தலைவர் கலைஞர் தான் என்று மக்கள் முடிவெடுத்தார்கள். கலைஞர் இன்றைக்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அடுத்த தலைவர் தளபதி என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். எங்கடா இருக்கு கேப்பு? எங்க இருக்கு வெற்றிடா? ஒரு இடமும் கிடையாது. சும்மா கதை விட்டுட்டு இருக்க. நீ வந்து லாஸ்ட்ல வந்திருக்க, மண்டபத்தோட கல்யாண மண்டபத்துக்கு வந்து லாஸ்ட் சேரை பார்த்துட்டு வெற்றிடம்ன்ற. நீ கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரணும், எல்லா சேரும் ஃபுல்லு. அதுக்கப்புறம் நீ மேடைக்கு வரணும், மேடையில் இருக்க சேரெல்லாம் ஃபுல்லு. தம்பி ராசா உட்காந்துருக்காரு சென்ட்ரு சேரு, அந்த சேர்ல தான் தளபதி உட்காந்துருக்காரு. நீ எங்க வந்து எங்க உட்கார போற? உன் கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் சொல்லாதீங்க. அப்பதான் ஒருத்தன் என்ன வாட்ஸ்அப்பில் கேட்டா, நீ சினிமாக்காரன் தானே அப்படின்னு. நான் சினிமாக்காரன் தான், நான் சினிமாக்காரன் தான். அப்ப நீ சினிமாக்காரன் திட்டுறிய? நான் சினிமாக்காரன். ஆனால் சினிமாவுக்கு வந்ததே கலைஞர் மூலம் தாண்டா வந்தேன். பராசக்தி மனோகரா வசனத்தை பேசி தாண்டா வந்தேன். ஆனால் நான் வந்து அறுபத்தி அறுபது வயசுல அறுபத்தொன்பது வயசுல அரசியலுக்கு வரவில்லை. என் தலைவர் க கலைஞருடைய கொள்கையிலே ஈடுபட்டு அண்ணாவின் பேச்சை கேட்டு பெரியாரின் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு நான் திரைப்படத்தை நடிக்கின்ற போது என் தலைவர் கலைஞர் என்னை அழைத்து, நீ சிவாஜிக்கு அப்புறம் எஸ்எஸ்ஆருக்கு அப்புறம் நல்ல தமிழ் பேசுகிற நடிகராக இருக்கிறாய், நீ ஒரு நல்ல தமிழ் நடிகராக இருக்கிறாய், தூக்கு மேடை நாடகத்தை திரைப்படமாக எடுக்க இருக்கிறேன், நீ நடித்தால் அந்த படத்தை திரைப்படமாக எடுப்பேன் என்று சொன்னார். அப்போது எங்கேயோ ஒரு மூலையில கட்டுக்கடங்காத கூட்டத்தில் கடைசியில் நின்று என் தலைவரை பார்க்க முடியாதுன்னு ஏங்கி தவித்த இந்த சாதாரண சந்திரசேகருக்கு தன் பேனாவை திறந்து தமிழ் தாயே உனக்காக நான் வசனம் எழுதப் போகிறேன் என்று சொல்லும் போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேண்டும் என்று நான் தூக்கு மேடை நடித்தேன். அப்ப எனக்கு வயசு இருபத்தஞ்சு. இன்றைக்கு அறுபத்தொன்பது வயசுல அறுபது வயசுல வர்றையே, என்னடா யாரை ஏமாத்துறீங்க? சினிமா எனக்கு வருமானம், திமுக எனக்கு தன்மானம்.
அதனால நான் சொல்றேன், உரிமையோட சொல்றேன், கமலஹாசனும் Rajinikanth பெரிய நடிகர்கள். kamalhassan உலக நடிகர், Rajinikanth அற்புதமான superstar. அது திரையோடு சரி. இங்கு வருகின்ற பொழுது தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் உணர்வு, பெரியாருடைய கொள்கை, அண்ணாவுடைய கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, தலைவர் கலைஞருடைய வீச்சு, உண்மை, பரிசுத்தம், உழைப்பு, தியாகம், இது எல்லாம் சேர்த்து பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் ஒன்னா சேர்ந்து ஒரு முகம்னா அது தாண்டா தளபதி. அவர்தான் இந்த நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிறார். அதற்கான பணியை தொடங்குவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.